அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹுவுக்கு உதாரணங்களை கூறாதீர்கள். திருக்குர்ஆன் அன்-நஹ்ல் 16வது அத்தியாயம் 74வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வணக்கத்திற்குரிய இறைவன் ஒருவனே, அவனுக்கு நிகர் வேறு யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் அவனை புரிய வைக்கும் முயற்சியில் அவனுக்கென்று எதையும் உதாரணமாக கூறாதீர்கள் என்றும் கட்டளையிடுகிறது. ஏனென்றால் இறைவனுக்கு நிகர் எவரும் இல்லை, அவனை போன்று எதுவும் இல்லை என்ற வாசகம் அவனுக்கு உதாரணங்களும் இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறது. திருக்குர்ஆன் இவ்வாறு கூறியிருக்கும் பொழுது நாமாக இறைவனை புரிய வைக்கின்றோம், இறைவனை பற்றி எடுத்துச் சொல்லுகின்றோம் என்ற பெயரில் பல கற்பனையான உதாரணங்களை உருவாக்கி இறைவன் அப்படித்தான் இருப்பான், இறைவன் இப்படித்தான் இருப்பான் என்று கூறுவது அறவே தடுக்கப்பட்ட செயல் என்பதை இவ்வசனம் விளக்குகின்றது. எனவே இறைவனை இறைவனாக புரிந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டுமே தவிர உதாரணங்களை கொண்டு அவனை புரிய வைப்பதற்கோ அல்லது புரிந்து கொள்வதற்கோ முயற்சிக்க அனுமதி இல்லை. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.